ஸ்வீட்டோ காரமோ, அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
ஹாய் வியூவர்ஸ், வேல்மார்ட் ரவையில் கேசரி செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கேசரி செய்ய தேவையான பொருட்கள்: வேல்மார்ட் ரவை ஒரு கப், ஜீனி ஒரு கப், கிஸ்மிஸ் ஒரு ஸ்பூன், முந்திரி ஒரு ஸ்பூன், நெய் அஞ்சு டீஸ்பூன், மூணு ஏலக்காய் பொடியாக்கியது. நான் வேல்மார்ட் ரவை வாங்கியிருக்கேன். இவங்க வீட்டில் வறுக்கிற மாதிரியே டபுள் ரோஸ்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அதாவது இரண்டு முறை இரும்பு சட்டியில வறுத்து பாக்கெட்ல கொடுக்குறாங்க. அதனால இந்த ரவையை உப்புமா, கேசரி, பொங்கல்னு எது செஞ்சாலும் தனியாக வறுக்க தேவையில்லை, அப்படியே செய்யலாம்.
இப்போ நாம ரவை கேசரி செய்யலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சு கடாய் வச்சிருக்கிறேன். கடாயில ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு கிஸ்மிஸ் முந்திரி பருப்பு போட்டு பொன்னிறமா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து அதே கடாயில ஒரு கப் ரவைக்கு மூணு கப் தண்ணி ஊற்றி இருக்கிறேன். தண்ணி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஒரு கப் ரவையை உள்ள போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் கிளறி விடுங்க. ரவை வெந்து வந்துருச்சு. இப்போ பொடியாக்கிய ஏலக்காய் போட்டு கிளறிக்கலாம். வாசனைக்காக இதை சேர்த்துக்கிறோம். ரவை நல்லா ட்ரையா இருக்கு. இந்த நேரத்துல ஒரு கப் ஜீனியை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, ரவை நல்லா இலக்கம் கொடுத்து கிரேவி போல ஆயிருச்சு. நான் எந்த ஃபுட் கலரும் சேர்க்கல, விருப்பப்படுறவங்க சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நெய் சேர்த்துக்கலாம். எவ்வளவு நெய் சேர்க்கிறோமோ அவ்வளவு டேஸ்ட் கிடைக்கும். கடைசியா வறுத்து வச்சிருக்க கிஸ்மிஸ் முந்திரி சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் கிளறி விட்டு இறக்கும் போது ஒரு ஸ்பூன் நெய் விட்டா சுவை அசத்தலா இருக்கும். அவ்வளவுதான், சுவையான ரவை கேசரி ரெடி ஆயிருச்சு. இதே போல வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.